முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் 101வது பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா தலைமையில் 500 மாணவர்களுக்கு புத்தக பைகளும் 1000 பேருக்கு சைவ பிரியாணியையும் வழங்கினார். முத்தமிழறிஞர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞரின் 101வது பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகர திமுக சார்பில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பைகளையும் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் 1000 பேருக்கு இனிப்புடன் சைவ பிரியாணியையும் எம்எல்ஏ வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர மேயர் வசந்தகுமாரி, மண்டலக்குழு தலைவர் டி காமராஜ், நிதிக்குழு தலைவர் ரமணி ஆதிமூலம், கவுன்சிலர்கள் TR Gopi, Suresh, Sasikala Karthik உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.